வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. மதுபான சாலைகளுக்கு பூட்டு வெளியானது அறிவிப்பு. டான் பிரியசாத் கொலை வழக்கில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கொழும்பில் கைது. விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிப்பு. பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாணவர் மீது கொடூர தாக்குதல். ராஜபக்ஷாக்களின் சகோதரர்களாக சில தமிழ் அரசியல்வாதிகள், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றச்சாட்டு. பல்கலைக்கழகங்களில் புதிய மாணவர்களுக்கு எதிரான துன்புறுத்தலை நிறுத்துவதற்கு JVP நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாமல் ராஜபக்ஷ கருத்து. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் ரிசார்ட் எம்பி ஆரூடம். காணி கபலீகர வர்த்தமானியை வாபஸ் பெற அரசுக்கு மே 28 வரை சுமந்திரன் காலக்கெடு. மே தினத்திற்கு செலவு செய்த செலவினங்களை வெளிப்படுத்துங்கள், இரா சாணக்கியன் எம்பி சவால். இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் போட்டியிடுகின்ற கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 3ஆம் தேதி நடைபெறுகின்ற இறுதி அரசியல் பிரச்சார கூட்டங்களின் வீடியோ காட்சிகள் மற்றும் விவரங்களை மே மாதம் 4ஆம் தேதியன்று ஒவ்வொரு தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் ஒரு பிரதான செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரச்சாரம் செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 4ஆம் தேதியன்று வெளியாகின்ற செய்தித்தாள்களில் அந்த கூட்டங்களின் புகைப்படங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அலைவரிசையோடும் செய்தித்தாளோடும் இணைந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஏனைய அனைத்து சமூக ஊடக தளங்கள் நிர்வாகிகளுக்கும் இந்த நிபந்தனைகள் பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி பிரச்சார கூட்டங்களின் விவரங்களை வெளியிடும் போது அனைத்து கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு சம வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் தொலைக்காட்சி, வானொலி அலைவரிசைகள் மற்றும் செய்தித்தாள்களில் முறையே ஒளிபரப்பு நேரம் மற்றும் இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் காரணமாக மதுபான சாலைகள் மூடப்படும் என்று கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமங்களை கொண்ட மதுபான விற்பனை நிலையங்களை தவிர அனைத்து சில்லறை மதுபான சாலைகளும் மே 6ஆம் தேதி மூடப்படும் என்று ஹலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பின் குருந்துவத்தவில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் கூற்றுப்படி 52 வயதான சந்தேக நபர் பிரியசாத்தின் கொலைக்கு காரணமான துப்பாக்கிதாரி என்று சந்தேகிக்கப்படுகின்றது. மேலும் பிரியசாத்தின் சகோதரரின் கொலையிலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை ராணுவம் பல்வேறு விசாரணைகளுக்காக கடந்த காலங்களில் பறிமுதல் செய்து வைத்திருந்த பொருட்களை விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்வு நேற்று ராணுவ தலைமையகத்தில் இடம்பெற்றது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் வங்கிகளிலும் அவர்களின் உடைமைகளாக இருந்து ராணுவத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்காக இதுவரை வைத்திருந்த தங்கம், வெள்ளி, மாணிக்கங்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பொருட்களில் அடங்கும். இதன்படி 120 ஆபரண பொதிகள் நேற்று போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த பொருட்கள் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் இலங்கை மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த நிகழ்வில் இலங்கை ராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் தீப் ஆரியசிங்க, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூர்யாட்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த தங்கப் பொருட்கள் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் மதிப்பு மற்றும் எடை அளவு பகிரங்கப்படுத்தப்பட்டு ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட உள்ளது. இந்த பொருட்களின் உரிமையாளர்கள் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அவற்றை மீள ஒப்படைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகுடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே ஆண்டு மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்கள் குழுவால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் தற்போது வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகுடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தத்தால் உயிரிழந்த சம்பவம் நாட்டில் இன்னுமொரு பேசுபொருளாக இருக்கின்ற நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்ட மாணவர் பல்கலைக்கழகத்தில் பகுடிவதைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனைப்பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகின்றது. சுமார் 20 மாணவர்கள் அவரது விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக அந்த மாணவர் தெரிவித்துள்ளார். வாக்கு வேட்டைக்காக வடக்கில் உள்ள சில தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்சர்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே வடக்கிலும் தெற்கிலும் மக்களை பிரித்தாலும் இனவாதத்தை தோற்கடித்து முன்னோக்கி செல்ல தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறை தமிழ் மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். யாழ் வேலணை பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன ஒற்றுமையை ஏற்படுத்தினால்தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். எனவேதான் இந்த விடயத்திற்கு முன்னுரிமையும் முக்கியத்துவம் வழங்கி செயற்பட்டு வருகின்றோம். இந்நிலையில் வாக்கு அரசியலுக்காக மக்களை பிரித்தாளும் அரசியலை ராஜபக்ஷ அணி தெற்கில் முன்னெடுத்து வருகின்றது. கடந்த காலங்களில் மக்கள் பாடம் புகட்டியும் அவர்கள் திருந்துவதாக இல்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதேபோல் வடக்கில் உள்ள சிலரும் ராஜபக்சாக்களின் சகோதரர்களாக மாறி மக்களை பிரித்தாளும் பிரச்சாரத்தை செய்கின்றனர். வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்காக எமது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் பல இருக்க எதுவும் நடக்கவில்லை என்ற துணைப்பொருளில் பிரச்சாரம் செய்கின்றனர். ஆனால் வடக்கிலும் தெற்கிலும் இனவாத அரசியலுக்கு மக்கள் இனியும் இடமளிக்க மாட்டார்கள் என்பது உறுதி. அதற்கான சிறந்த செய்தியை மே 6ஆம் தேதியும் வழங்க வேண்டும். வடக்கிலிருந்து இந்த செய்தி தெளிவாக செல்ல வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார்.
அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைத்ததற்காக எங்களை விமர்சித்த JVPயினர் மே தின பேரணிக்கு மக்களை அதிவேக நெடுஞ்சாலை வழியாக அழைத்து சென்றதோடு அந்த ஆதரவாளர்கள் தங்கள் வாகனங்களை அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தி உணவு உட்கொண்டுள்ளார்கள். இது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாவலப்பட்டி மற்றும் கம்பளை பகுதிகளில் உள்ளூராட்சி சபைகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நாவலப்பட்டி நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். பல்கலைக்கழகங்களில் புதிய மாணவர்களுக்கு எதிரான துன்புறுத்தலை நிறுத்துவதற்கு JVPயின் மாணவர் செயற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதை நிறுத்திய பிறகு நாட்டில் கல்வியை மேம்படுத்த முடியும் என்றும், கட்சிக்குள் உள்ள பிரச்சினைகளை தீர்த்த பிறகு நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்தார். வவுனியா ஜோடுவெந்தபுலவு கிராமத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வவுனியா மாவட்டத்திலே பல கிராமங்களுக்கு விஜயம் செய்து மக்களிடத்திலே சமகி ஜனபலவேகையோடு சேர்ந்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போட்டியிடுவதனால் தொலைபேசி சின்னத்துக்கான வாக்குகளை சேகரிக்கின்ற பணியை ஆரம்பித்திருக்கிறோம். மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே 2 தசாப்தங்களாக இந்த பிரதேசத்திலே தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களுக்கு ஆற்றிய பணிகளுக்கு நன்றி கடன் செலுத்துகின்ற ஒரு தேர்தலாக இந்த மக்கள் அதிகபட்ச ஆதரவை எமது சமகி ஜனபலவேகிய SJBக்கு வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம். மக்களை ஏமாற்றியதனால் அவ்வாறாக மக்கள் நம்பி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிகமான வாக்குகளை வழங்கினார்கள். அதே போல பாராளுமன்ற தேர்தலிலும் அவ்வாறு வடகிழக்கு மக்களும் தெற்கு மக்களும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த 6 மாத காலங்களுக்குள்ளே அவர்களுடைய செயல்பாடுகள் சொன்னதுக்கு நேர்மாறாக இருப்பதனால் இந்த தேர்தலிலே பெரிய பின்னடைவை அவர்கள் அடைவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் எமது கட்சி போன முறையை விட பாராளுமன்ற தேர்தலை விட அதிகமான வாக்குகளை இந்த தேர்தலிலே பெறும். கடந்த முறை நாங்கள் வன்னி மாவட்டத்திலே 4 சபைகளுடைய ஆட்சியை நாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்தோம். இந்த முறை அதைவிட கூடுதலான சபைகளை ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
வடபகுதியில் 5940 ஏக்கர் காணியினை கபலீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துகின்ற முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு வெற்றிலைக்கேணியில் நேற்று ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் இடம்பெற்றது. கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி இடப்பட்ட வர்த்தமானியிலேயே மேற்படி ஏக்கர் காணியினை 3 மாதத்திற்குள் உரிமை கோரப்படாத விடத்தில் அரச காணியாக அபகரிக்கப்படும் என்று வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்டத்தில் 3669 ஏக்கர் காணி கபலீகரம் செய்யப்பட உள்ளதாகவும் இது வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குள் அடங்குவதனால் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்துகின்ற வேலை திட்டத்தை சட்டத்தரணிகள் குழாம் முன்னெடுத்திருந்தது. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட 10 வரையான சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்வு வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச பிரிவுக்குட்பட்ட வெற்றிலைக்கேணியில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran இவ்வாறு சுட்டிக்காட்டினார்.
அரசாங்கத்திடத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இந்த வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீள கைவாங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த உரிமங்களை நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்கள் பலரிடத்தில் இருக்காது என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். குடிபெயர்ந்திருக்கிறார்கள் இருக்கணும், வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறார்கள் இருக்கணும். அது அவர்களுடைய காணிகள் எல்லாம் கைவிடப்பட்ட காணிகளாக சில வேளையில் கருதப்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கும் ஒரு விசேஷித்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு சொந்தமான காணிகள் இங்கே இருக்குமாக இருந்தால் தயவு செய்து வந்து இங்கே வந்து அல்லது ஒரு சட்டபூர்வமாக அட்டோர்னி தத்துவக்காரர் ஒருவரை நியமித்து அவர் மூலமாக இந்த காணிகளுடைய உரிமங்களை நீங்கள் கோர வேண்டும். நீங்கள் நாட்டை விட்டு போயிருக்கலாம், ஆனால் இங்கே எங்களுடைய நிலங்கள் அரசு உடைமையாக்கப்பட போவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு விடயம், ஒரு பாரிய விடயம். சரி, உங்களுக்கு அந்த காணிகளை வைத்திருப்பதிலே அக்கறை இல்லை என்று சொன்னாலும் உங்களுடைய அட்டோர்னி தத்துவக்காரர் மூலமாக அதை இங்கே வாழுகிற மக்களுக்கு எழுதி கொடுங்க. இங்கே காணி இல்லாமல் இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி குறைவாக இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி பிள்ளைகளுக்கு காணி கொடுக்க முடியாமல் இருக்கிற மக்களுக்கு, இங்கே வாழ்கிற மக்களுக்கு அந்த காணிகளை நீங்கள் இனாமாக எழுதி கொடுங்க. இது அரச உடைமையாக போவதற்கு தயவு செய்து அனுமதிக்க வேண்டாம்.
தேசிய மக்கள் சக்தியினர் ஊழல்வாதிகள், மோசடி செய்கின்றவர்கள் இல்லை என்றால் மே தினத்திற்கு செலவு செய்த செலவினங்களை வெளிப்படுத்துங்கள் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பெற்ற பிரதேசத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கீழ் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரிக்கும் வகையில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
5500 பஸ்களை கொழும்புக்குள்ளே கொண்டு வர போறோம் என்று போலீஸ் ஏற்கனவே அனுமதி எடுத்தவங்களா? அப்ப 5500 பஸ்ஸை கொழும்பு கொண்டு வரதுன்னு சொன்னால் எவ்வளவு நிதி தேவைப்படும்? சாதாரணமாக இந்த களுவாஞ்சி பழுகாமத்திலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு ஒரு பஸ் கொண்டு போறோம்னாலே ஒரு 30,000 ரூபா 25,000 ரூபா, 2 மணிக்கு போய் திருப்பி பின்னர் 5 மணிக்கு வரனா எவ்வளவு காசு தேவைப்படுது? 20,000 ரூபா 30,000 ரூபா எடுப்பாங்களா? இப்ப நாடு முழுவதும் இருந்து கொழும்புக்கு 5500 பஸ் வரண்டால் எத்தனை ஆயிரம் காசு செலவழிக்கப்பட்டிருக்கு. ஒரு சிவப்பு டிஷர்ட், ஒரு டிஷர்ட் சாதாரண 1000 ரூபான்னு பார்ப்போம். அத்தனை ஆயிரம் மக்கள் வாரன்னு சொன்னால் எங்கிருந்து காசு வருது? அனுரகுமார திசாநாயக்கர் வீட்டிலிருந்து காசு வந்ததா? இல்லாட்டி பிரதமருடைய வீட்டிலிருந்து காசு கொண்டு வந்தவா? இல்லை, எங்கேயோ இருந்து காசு வருது.
அவர்கள் ஊழல்வாதிகள், மோசடி செய்கிறவர்கள் இல்லை என்று சொன்னால் பகிரங்க சவால் விடுகிறேன். முடிந்தால் நேற்றைய கூட்டத்துக்கான கணக்கறிக்கையை காட்டுங்கள். உங்களுடைய கட்சிக்கு வர செலவுகளை நீங்கள் எப்படி செய்றீங்கன்ற செய்தியை வெளிப்படுத்துங்கள். முடிந்தால் செய்ய முடியாது. இவர்களுக்கு வர நிதியை பற்றி என்று உலகத்துக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இவங்க தெரியப்படுத்த வேண்டும்.
இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இறுதிக்கிரியை நிகழ்வு நேற்று நெல்லை ஆதீனத்தில் நடைபெற்றது. கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று முன்தினம் இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் நேற்று மாலை 4 மணியளவில் சுவாமிகள் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றது. நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் பூத உடல் செம்மணி இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.